செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் உலகின் பரபரப்பான நிலவரங்களும் இலங்கை நிலவரங்களும் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். Let the cat out of the bag என, அதாவது பையிலிருந்து வெளிப்படும் பூனைக்குட்டி என இடியம் எனப்படும் ஒரு ஆங்கில மரபு தொடர் உண்டு. அந்த மரபு தொடரின் அர்த்தப்படுத்தல் போல, அல்லது பல நாள் கள்ளர்கள் ஒரு நாள் அகப்படுவார்கள் என்ற தமிழ் பழமொழியை போல இலங்கையிலும் பரபரப்பான செய்திகள் அதன் போதை சாம்ராஜ்யத்தை மையப்படுத்தி வெளிப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இலங்கையின் வெளிப்புறத்தில் இருந்து உள்ளக ரீதியில் இயக்கப்படும் பாதாள உலக சக மாபியா கும்பல்கள் எவ்வாறு ஸ்ரீலங்காவின் சட்டம் ஒழுங்குத்துறை தலைகள் மற்றும் பாதுகாப்புத்துறை தலைகளுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தன என்பது இப்போது பையிலிருந்து வெளிப்படும் பூனைக்குட்டி போல தினசரி அதிர்ச்சிகரமான செய்திகளால் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் உள்ளூரில் ஐஸ் எனப்படும் படிக மெத்தம்பேட்டமைன் போதை மாத்திரை தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன மூலப்பொருட்களை இரண்டு கொள்கலன்களில் மறைத்து வைத்து குற்றவியல் தில்லாலங்கடியுடன் தொடர்புடைய சம்பத் மனம்பேரி போன்ற பாதாள முக முகங்கள் ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு அணியின் ஒருகால தேர்தல் வேட்பாளர் என்பதற்கு அப்பால் அதே நபர் ஸ்ரீலங்கா காவல்துறையின் முன்னாள் புலனாய்வு அதிகாரி என்ற விடயமும் தற்போது அதிர்ச்சிகரமாக பகிரங்கப்பட்டுள்ளது. இதே சமன் மனம்பேரிதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜின் கொலை சந்தேக நபராகவும் ஒரு காலத்தில் அடையாளம் காணப்பட்டார் என்ற புதிய தகவல்களும் வந்துள்ளன. தற்போது பையிலிருந்து வெளிப்படும் பூனைக்குட்டிகள் போல அதிர்ச்சிகரமான விடயங்கள் இலங்கையில் வெளிவருகின்றன. இந்தோனேஷியாவில் மடக்கப்பட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு அள்ளி வரப்பட்ட பாதாள முகங்களின் தலையான கெஹல் பத்ர பத்மேவுக்கு சொந்தமான இந்த நுவரேலியா படிக பெத்மைன் போதை, அதாவது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி கூடம் பகிரங்கப்பட்ட பின்னர் இந்த பரபரப்பு செய்திகள் வருகின்றன. தற்போது தீவிரமாக தேடப்பட்டு வரும் சம்பத் மனம்பேரி குடும்பம் தங்காலை, மித்தேனியா, ஹம்பாந்தோட்டை உட்பட்ட பகுதிகளில் ராஜபக்ச தரப்பு அரசியல்வாதிகளுடன் நெருக்கமாக தொடர்பு கொண்ட ஒரு குடும்பமாகவும் தற்போது அடையாளப்படுத்தப்படுகின்றது.
போதை உற்பத்தியில் சம்பத் மனம்பேரி அம்பலப்பட்டுக் கொண்டதும் ராஜபக்சக்களின் தாமரைமுட்டு செயலாளர் காரியவசம் அவரை தமது கட்சியிலிருந்து அவசரமாக கடாசிக்கொண்டு தம்மை குற்றமற்றவர்களாக காட்டிக்கொள்ள முனைந்தாலும் ராஜபக்ச தரப்புக்கும் தற்போது போதை சாம்ராஜ்யத்துடன் தொடர்புபட்ட ஐயத்தில் வலைவீசப்படும் முகங்களுக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருந்த விடயம் தற்போது அம்பலப்பட்டுவிட்டது. மனிதர்களின் நரம்பு மண்டலத்தை தூண்டும் செயலுக்காக மருத்துவ துறையிலும் பயன்படுத்தப்படும் இந்த மெத்தமென்பெட்டமைன் என்ற இரசாயனம் நூற்றாண்டுக்கு முன்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருத்துவ இரசாயன இரசாயனமாக இருந்தாலும் உலக போதை சாம்ராஜ்யத்தில் இதே ரசாயனம் ஒரு பொன்முட்டையிடும் வாத்தாகவும் மாறியுள்ளது. குறிப்பாக ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்திய நாடுகளில் ஐஸ் எனப்படும் இந்த மெத்தம்பேட்டமைனின் புழக்கம் அதிகமாக உள்ள நிலையில் இலங்கையிலும் இது சட்டவிரோதமாக அதிகமாக புழக்கத்தில் உள்ளது. குறிப்பாக இந்த போதை மாத்திரைக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனம் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா சுங்கத்துறையால் விடுவிக்கப்பட்ட அதிர்ச்சிகரமான செய்திகளும் தற்போது உறுதிப்படுத்தப்படுகின்றன. இலங்கையில் போதை மாத்திரை உற்பத்தியை செய்வதற்காக இந்த ரசாயன பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் ஈரானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் இந்த கொள்கலன்கள் கொழும்பு துறைமுகம் ஊடாக கடந்த ஜனவரியில் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த கொள்கலன்களில் சட்டவிரோதமான ரசாயனங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பது குறித்து அமெரிக்காவின் புலனாய்வு வட்டாரங்கள் ஸ்ரீலங்கா புலனாய்வு துறைக்கு துப்புக்களை இல்லையென்றால் தரவுகளை வழங்கியிருந்த போதிலும் இவை சுங்கத்துறையில் இருந்து விடுவிக்கப்பட்டதான செய்திகள் தற்போது வந்துள்ளன. தரையில் பதிக்கப்படும் டைல்ஸ் எனப்படும் கற்கள் அடங்கிய கொள்கலன்கள் என்ற அடிப்படையில் இவை ஈரானிய துறைமுகத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. ஆனால் இந்த கற்களுக்கு இடையே இந்த இரசாயனமும் மறைத்து வைத்துத்தான் இந்த கொள்கலன்கள் இலங்கை துறைமுகத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தன. ஆனால் இதில் ஆச்சரியமான விடயம் யாதெனில், வெளிநாட்டு புலனாய்வு வட்டாரங்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் ஆரம்பத்தில் கொழும்பு துறைமுகத்தில் வைத்து இந்த கொள்கலன்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் சுங்கத்துறை காவலில் எடுக்கப்பட்டன. ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்காவின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கூட, அதாவது காவல்துறையின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கூட இந்த கொள்கலன்களை ஆய்வு செய்திருக்கின்றது. ஆயினும் இறுதியில் என்ன டீல்கள் ஏற்பட்டனவோ தெரியவில்லை. இந்த இரண்டு கொள்கலன்களிலும் தரையில் பதிக்கப்படும் டைல்ஸ்கள் மட்டுமே உள்ளன என்ற அடிப்படையில் அவற்றுக்கு உள்ளே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதை ரசாயனத்துடன் சேர்த்து இந்த கொள்கலன்கள் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன.
இந்த கொள்கலன்களை வழக்கமாக துறைமுகத்திலிருந்து கொள்கலன்களை எடுத்துச் செல்லும் நபர் ஒருவர் தான் எடுத்துச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இவ்வாறாக எடுத்துச் செல்லப்பட்ட இந்த கொள்கலன்கள் கடந்த வாரம் மித்தேனியாவில் உள்ள ஒரு தோட்டம் ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டன. ஐஸ் போதை மாத்திரைகள் தயாரிப்பதற்கான ரசாயன பொருட்கள் ஈரானிலிருந்து கொழும்புக்கு கடத்தப்பட்டமை குறித்து அமெரிக்க புலனாய்வுத்துறை ஸ்ரீலங்காவை எச்சரித்துக் கொண்ட போதிலும் ஏ கே டி ஆர் ஆட்சியின் சிஸ்டம் சேஞ்ச் அரச எந்திரமும் இந்த விடயத்தில் கண்மூடித்தனமாக கடந்த ஜனவரியில் இருந்த விடயமும் தற்போது பகிரங்கமாகியுள்ளது. இந்த கொள்கலன்கள் தெற்கு மாகாணத்தின் மித்தேனியாவில் உள்ள ஒரு தோட்டம் ஒன்றில் வெறுமையாக கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் அவற்றில் இருந்த ஐஸ் போதை தயாரிப்புக்கு தேவையான ரசாயனங்கள் நுவரேலியாவில் உள்ள பாதாள உலகு இயக்கிய ஐஸ் உற்பத்தி தொழிற்சாலைக்கும் இதேபோல இலங்கையில் தற்போது குடிசை கைத்தொழில்கள் போல நடத்தப்பட்டு வரும் ஐஸ் உற்பத்தி கூடங்களுக்கும் பகிரப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன. எனினும் தற்போது சிஐடியின் பிடியில் உள்ள பாதாள உலக முகங்கள் தமது நுவரேலியா போதை தொழிற்சாலை குறித்த புதிய புதிய விடயங்களை கக்கி அந்த செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி கொண்டதும் உள்ளூரில் இருந்த பெக்கோசமனின் கூட்டாளிகள், அதாவது இந்தோனேஷியாவிலிருந்து தூக்கி வரப்பட்ட பெக்கோசமனின் கூட்டாளிகள் இந்த கொள்கலன்களில் மீதமாக இருந்த ரசாயன பொருட்களை அவசர அவசரமாக புதைத்த விடயமும் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. தற்போது இலங்கையில் மனித புதைகுழிகள் இருப்பது போதாதென இந்த போதை ரசாயன புதைகுழிகளும் கிளறப்பட்டு அவற்றில் இருந்த ரசாயன பொருட்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையின் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த விடயத்தில் தற்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் அகுனுபெலச பிரதேச சபையில் ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவில் இருந்த முன்னாள் உறுப்பினர் விஜய விக்ரம மனம்பேரியின் தந்தையான பியால் சேனாதீர என்ற நபராக அடையாளப்படுத்தப்படுகின்றார். இந்த போதை ரசாயனங்கள் புதைக்கப்பட்ட நிலம் அவரது சகோதரர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானது என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. இவரும் தற்போது தீவிரமாக தேடப்பட்டு வருகின்றார். தேடப்பட்டு வரும் சம்பத் மனம்பேரியும் ராஜபக்ச தரப்பின் முன்னாள் உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது தலைமறைவாக உள்ள அவருக்கு வலை வீசப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறையில் பணியாற்றிய இந்த சம்பத் மனம்பேரி நடராஜா ரவிராஜின் படுகொலை தொடர்பாக முன்னர் கைது செய்யப்பட்டிருந்த போதிலும் அரசியல் அழுத்தங்களால் அவர் பின்னர் விடுவிக்கப்பட்டமையும் இப்போது தெரிய வருகின்றது. இந்த ரசாயன கொள்கலன்கள் இரண்டும் சுங்கத்துறை மூலம் எவ்வாறு துறைமுகத்தில் இருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டன என்பது குறித்து சுங்கத்தரப்பில் புதிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவும் இது தொடர்பான தனி விசாரணையை தற்போது ஆரம்பித்திருந்தாலும் இந்த கொள்கலன்கள் கடந்த ஜனவரி மாதம் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியில் வெளியே எடுக்கப்பட்டமை இலங்கையில் இன்னமும் மாறாத சிஸ்டத்தின் அவலத்தை ஆதாரப்படுத்தியுள்ளது.
உள்ளூர் நிலவரங்கள் இவ்வாறு இருக்க, ஜெனீவாவில் அதிலும் இலங்கை நிலவரங்களில் அதன் ரஷ்யா போன்ற ஸ்ரீலங்காவின் பங்காளிகள் மீண்டும் ஜெனீவா மனித உரிமை பேரவையில் ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவு கொடிபிடித்துள்ளன. இலங்கையின் மனித உரிமை நிலவரங்கள் குறித்து இப்போதெல்லாம் கவலைகளை எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை என ரஷ்யா குறிப்பிடுகிறது. ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளரை இலங்கைக்கு அனுமதிக்கும் அளவுக்கு இலங்கையில் மனித உரிமைகளில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாகவும் ரஷ்ய பிரதிநிதி ஜெனீவா மனித உரிமை அரங்கில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜெனீவாவில் ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தின் அறிக்கையிடலை தமிழரசு கட்சி கடுமையாக விமர்சித்த அதே சமகாலத்தில் தான் ஸ்ரீலங்காவுக்குரிய ரஷ்ய ஆதரவு ஜெனீவாவில் வெளிப்பட்டது. இலங்கையில் தமிழ் மக்களுக்குரிய பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் தொடர்ந்தும் தோல்வியடைந்து வருவதாக குறிப்பிட்டுள்ள தமிழரசு கட்சி பல முக்கியமான பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்க பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் ஜெனீவாவில் வழங்கிய பதில் ஏமாற்றத்தை வழங்குவதாகவும் குறிப்பிடுகிறது. அனுர அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்களைப் போல ஜெனீவாவுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கி அதே போல மக்களுக்கும் பல வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சியை பிடித்த போதிலும் anura kumara அரசு தலைவராக தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடம் நிறைவுக்கு வரும் நிலையில் பல வாக்குறுதிகள் இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை எனவும் சுமந்திரன் மேற்பார்த்த தமிழரசு கட்சியின் அறிக்கை சாடுகிறது. பூகோள அரசியல் மிக மிக கடுமையான கொந்தளிப்பு நிலையில் உள்ள பின்னணியில் இலங்கை அதிர்வுகள் ஜெனீவாவில் ஒலித்துக் கொண்டாலும் சமகால உலகின் பரபரப்பு கட்டார் மீதான இஸ்ரேலிய தாக்குதலிலும் நேட்டோ நாடான போலந்து மீது ரஷ்யா ஆளில்லா வான்கலங்களை ஏவிய புதிய கொதிநிலையின் பின்னணியிலும் நேபாளத்திலும் இலங்கையின் அரகலய பாணியில் கிளர்ச்சி மற்றும் ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்ற பின்னணியிலும் காசாவின் பேரழிவு புதியதொரு கட்டத்தை எட்டியுள்ள நிலையிலும் உலக நிலவரங்கள் மாறியுள்ளதால் இலங்கை நிலவரங்களை கிரகணப்படுத்தும் வகையில் இந்த நிலவரங்கள் இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏற்கனவே குறிப்பிட்டது போல பரபரப்பாக உள்ள உலக விடயங்கள் மீதான பார்வையை நோக்கிக் கொண்டால் பூகோள அரசியலையும் உலகையும் மிக மிக பதற்றத்துக்கும் கொந்தளிப்புக்கும் உள்ளாக்கும் புதிய புதிய விடயங்கள் அரங்கேறி வருகின்றன. இதில் பழைய பனிப்போர் சிலிர்ப்பு நிலையும் உருவாகியுள்ளது. அந்த வகையில் போலந்து வான்வெளிக்குள் ரஷ்யாவின் ஆளில்லா வான்கலங்கள், அதாவது ட்ரோன்கள் நேற்றிரவு நுழைந்தமை ஐரோப்பாவுக்கு புதியதொரு ஆத்திரமூட்ட நகர்வாக மாறியுள்ளது. இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக போலந்து இன்று காலை அறிவித்துள்ளது. போலந்து நேட்டோ கூட்டணியின் ஒரு உறுப்பு நாடாக இருக்கின்றது. நேட்டோ கூட்டணியை பொறுத்தவரை டெக்னிக்கல் ரீதியாக, அதாவது தொழில்நுட்ப ரீதியாக அதன் உறுப்பு உறுப்பு நாடு மீது நடத்தப்படும் அச்சுறுத்தல் இல்லையென்றால் தாக்குதல் நேட்டோவின் அனைத்து உறுப்பு நாடுகள் மீதான தாக்குதல் மற்றும் அச்சுறுத்தல் என்ற கொள்கையின் அடிப்படையில் நோக்கப்படுவதால் போலந்துக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் ஊடுருவியமை நேட்டோவை சிலிர்க்க வைக்குமா என்பது புதிய பரபரப்பான ஒரு வினாவாக எழுந்துள்ளது.
ரஷ்யாவின் ட்ரோன்கள் போலந்துக்குள் ஊடுருவியதை அடுத்து வார்சோவின் அனைத்துலக விமான நிலையம் உட்பட்ட முக்கிய விமான நிலையங்கள் மூடப்பட்டன. போலந்து மற்றும் நேட்டோ வான்படையின் முக்கியமான அதிநவீன போர் விமானங்கள் தற்போது போலந்தின் வான்வெளியில் பாதுகாப்பு பறப்பை செய்து வருகின்றன. ரஷ்யா உக்ரைனிய பிராந்தியத்தில் பாரிய வான்வெளி தாக்குதல்களை நடத்திய பின்னர் போலந்தின் வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் அமைப்புகள் மிக உயர்ந்த எச்சரிக்கையில் உள்ள பின்னணியில் தான் இந்த ஊடுருவல் இடம்பெற்றிருக்கிறது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ரஷ்யாவும் பெலாரஸும் புதிய இராணுவ பயிற்சிகளை ஆரம்பிக்க உள்ள நிலையில் பெலாரசுடனான தனது கிழக்கு எல்லையை போலந்து மூடியுள்ள நிலையில் இந்த புதிய அச்சுறுத்தல் வந்துள்ளது. ரஷ்யா மற்றும் பெலாரஸில் நடைபெறும் ஜெப்பாட் இருபத்தைந்து குறியீட்டு பயிற்சிகள் போலந்தை மட்டுமல்ல, லித்துவேனியா, லட்வியா போன்ற பெலாரஸின் அயல் நாடுகளான ஏனைய நேட்டோ நாடுகளிலும் பாதுகாப்பு கவலைகளை எழுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கினால் கட்டார் தலைநகர் டோஹாவில் ஹமாஸின் முக்கியமான உறுப்பினர்களை குறிவைத்து இஸ்ரேல் நேற்று நடத்திய அதிரடியான வான் தாக்குதல் புதிய கொதிநிலையை உருவாக்கியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸும் பல ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளனர். இதுபோன்ற தாக்குதல்கள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் பாதுகாப்பை குலைக்கும் எனவும் இந்த தாக்குதல் அனைத்துலக சட்டம் மற்றும் கட்டாரின் இறையாண்மையை கடுமையாக மீறும் ஒரு தாக்குதல் எனவும் பல அரபு நாடுகளும் எச்சரிக்கை விடுத்துள்ளன. பத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் மூலம் மூத்த ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. நடுவானில் எரிபொருளை நிரப்பி நிரப்பி இஸ்ரேலிய போர் விமானங்கள் அனைத்தும் டோஹாவில் ஒரே இலக்கை தாக்கிக் கொண்டன. இந்த தாக்குதலை அரச பயங்கரவாதம் என கட்டார் பிரதமர் குறிப்பிட்டு சீற்றத்தை வெளிப்படுத்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோ இந்த தாக்குதல் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடனான ஒரு தாக்குதல் என குறிப்பிடுகிறார். இந்த தாக்குதல் நடவடிக்கை பல மாதங்களாக திட்டமிட்ட ஒரு நடவடிக்கை என இஸ்ரேலிய வட்டாரங்கள் கூறிக்கொள்கின்றன. இந்த தாக்குதலில் ஹமாஸின் அரசியல் பணியகத்தைச் சேர்ந்த ஐந்து உறுப்பினர்கள் பலியாகி உள்ளனர். எனினும் இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் ஹமாஸ் குழு இந்த தாக்குதலில் இருந்து உயிர் தப்பியுள்ளது. இந்த தாக்குதலில் கட்டாரின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவரும் பலியாகியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதலுக்கு அனுமதி வழங்கியதாக ஆரம்பத்தில் செய்திகள் வந்த நிலையில் ட்ரம்ப் இந்த தாக்குதல் குறித்து அதிருப்தி தெரிவித்தார். இது ஒரு நல்ல சூழ்நிலை அல்ல என்றும் அவர் கூறியுள்ளார். இன்று ட்ரம்ப் இந்த தாக்குதல் தொடர்பான ஒரு முழு அறிக்கையிடலை வெளியிட உள்ளார். இந்த தாக்குதல் பிரதமர் நெத்தன்யாகு எடுத்த முடிவு எனவும் தான் எடுத்த முடிவு அல்ல எனவும் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். தாக்குதல் ஆரம்பிப்பதற்கு சிறிது நேரத்துக்கு முன்னர் தான் ட்ரம்புக்கு இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலிய தலைமை அறிவித்ததாகவும் புதிய செய்திகள் வந்துள்ளன. இறுதியாக இலங்கையில் இடம்பெற்ற அரகலய கிளர்ச்சியை விட மோசமான ஒரு வன்முறை கிளர்ச்சி நேபாளத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனால் நேபாளத்தில் பல தசாப்தங்களில் இல்லாத அளவுக்கு மோசமான அமைதியின்மை தற்போது நிலவி வருகின்றது.
பிரதமர் கே பி சர்மா ஒலி பதவி விலகிய போதிலும் தலைநகர் காட்மாண்டுவில் உள்ள நாடாளுமன்றத்துக்குள் புகுந்த மக்கள் கூட்டம் அதற்கு தீ வைத்தது. நாடு முழுவதும் அரச கட்டிடங்களும் அரசியல் தலைவர்களின் வீடுகளும் குறிவைத்து தாக்கப்பட்டன. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இடம்பெற்ற அரகலய கிளர்ச்சியை விட மோசமான வன்முறையுடன் இந்த கிளர்ச்சி இடம்பெற்றது. மேற்கு மாவட்டங்களில் உள்ள இரண்டு சிறைகளில் இருந்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளும் இந்த சிறையுடைப்பின் மூலம் தப்பிச் சென்றுள்ளனர். நேபாள அமைச்சர்கள் உட்பட்ட முக்கியமான அரசியல் தலைவர்கள் தற்போது நேபாள இராணுவத்திடம் தஞ்சம் புகுந்துள்ளனர். சமூக ஊடக வலைத்தளங்கள் மீதான தடை விதிப்பால் உருவான இந்த கிளர்ச்சி, அரசாங்கம் இந்த தடைகளை திங்களன்று நீக்கிக் கொண்டாலும் போராட்டங்கள் ஜெனரல் ஜட் அடையாள இயக்கமாக உருவெடுத்து நாட்டை சுழற்றி அடித்துள்ளது. அரசியல்வாதிகளின் வாரிசுகள் ஆடம்பர வாழ்க்கை மற்றும் ஊழல்களை நகர்த்தும் நிலையில் சாதாரண மக்கள் ஏழ்மை நிலையிலும் வாழ்க்கையுடன் போராடுவதாகவும் குற்றச்சாட்டுகள் கிளம்பிய நிலையில் நேப்போ கிட் என்ற பிரசாரத்தின் மூலம் சமூக ஊடகங்கள் மூலம் இந்த கிளர்ச்சி தீவிரப்பட்டது. ஆளும் கூட்டணியின் ஒரு பகுதியாக இருக்கும் நேபாள காங்கிரசின் தலைமையகத்தையும் அதன் தலைவர் ஷேர் பகதூரின் வீட்டையும் கிளர்ச்சிக்காரர்கள் எரித்துள்ளனர். கம்யூனிஸ்ட் கட்சியை வழிநடத்தும் எழுபத்தி மூன்று வயதான நான்கு முறை பிரதமராக இருந்த கே பி ஒலியின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. தற்போதைய நெருக்கடியை பயன்படுத்தி கொள்ளைக்காரர்கள் பொது சொத்துக்களை சேதப்படுத்தி கொள்ளையிடல்களை செய்து வருவதால் உடனடியாக இது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என நேபாள ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரதமர் பதவி விலகிய போதிலும் அவருக்கு பதிலாக யார் புதிதாக ஆட்சியை ஏற்பார்கள் என்பது குறித்தோ அல்லது அடுத்து நேபாளத்தில் என்ன நடக்கும் என்பது குறித்தோ தெளிவாக இப்போதைக்கு தெரியவில்லை. இறுதியாக பிரான்சின் புதிய பிரதமரான செபஸ்டியான் லொகர்னு இன்று மதியம் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவிடம் இருந்து நண்பகல் பிரதமர் பொறுப்புகளை ஏற்க உள்ள நிலையில் அதற்கு முன்னரே செப்டம்பர் பத்து இயக்கம் இன்று காலை முதல் பாரிஸ், மசை, லியோன் போன்ற முக்கியமான நகரங்களில் பெரும் முற்றுகைகள் மற்றும் வன்முறை போராட்டங்களை நடத்தி வருவதால் இந்த பதிவு பதியப்படும் போது கடுமையான மோதல்கள் மற்றும் பல கைதுகள் பிரான்சில் இடம்பெற்று வருகின்றன. முன்னெச்சரிக்கையாக நாடு முழுவதும் சுமார் எண்பதாயிரம் பாதுகாப்பு படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். முப்பது பாதுகாப்பு அணிகள் தலைநகர் பாரிஸ் பிராந்தியத்தில் மட்டும் களமிறக்கப்பட்டுள்ளன. இவர்களுக்கு உதவியாக பல கவச வாகனங்களும் இருபத்தி ஆறு உலங்கு வானூர்திகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. மொத்தத்தில் எண்பதாயிரம் பாதுகாப்பு படையினர் பிரான்சில் களமிறக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இதற்கு மறுபுறத்தே பெரும் முற்றுகை போராட்டமும் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. கடந்த ஆண்டு ஏற்கனவே பிரதமராகும் வாய்ப்பை தவறவிட்ட செபாஸ்டியான் லெகோர்னு இன்று பிரதமராகிக் கொள்ளும் நிலையில் இந்த போராட்டங்களும் வன்முறைகளும் இடம்பெற்று வருகின்றன. நெருக்கடியில் சிக்கியுள்ள பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் தற்போது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் செபாஸ்டியான் லெகோர்னுக்கு கடினமான பணியை வழங்கி அவரையும் ஒரு அரசியல் பலிக்கடாவாக மாற்றியதான விமர்சனங்கள் வந்துள்ளன.
லெகோர்னு இப்போது பிரான்சை அதன் நிதி நெருக்கடியிலிருந்து விடுவிக்கும் சவாலை எதிர்கொள்கிறார். ஆனால் அவரை பிரதமர் பதவியில் நீடிக்க விடப்போவதில்லை என எதிர்த்தரப்பினர் சூளுரை விடுத்துள்ளனர். இந்த பின்னணியில் தான் நாடு தழுவிய ஆர்ப்பாட்டங்களும் நெடுஞ்சாலை முற்றுகைகளும் இன்று நடைபெற்று வருகின்றன. இந்த பதிவு பதியப்படும் போது பிரான்சின் நிலவரங்கள் மிகவும் கவலைக்குரியதாகவே இருந்தன. பிரான்சின் ஐந்தாவது குடியரசின் காலத்தில் இவ்வளவு ஆழமான தீவிரமான நெருக்கடி முன்னர் ஒருபோதும் ஏற்படவில்லை எனவும் விமர்சனங்கள் வந்துள்ளன. தற்போது பிரான்சில் மக்கள் விரக்தி அரசியலில் உள்ளார்கள். குறிப்பாக உயரடுக்கின் மீது வெறுப்பு நிறைந்திருப்பதால் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரோனின் ஆட்சியும் அகற்றப்படும் என்பதும் இந்த ஆட்சி மாற்றம் தவிர்க்க முடியாதது என்பதும் ஒரு கருத்தியலாக தற்போது பிரான்சில் வலுப்பட்டு வருகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.